எல்லாம் கையை மூச்சு விட
இவ்வளோதாங்க நம்மளோட அல்வா கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. அல்வா வேற லெவல். அக்கா மக்கா ஜோ என்னங்க இது அல்வா வேற லெவல்ல இருக்குது. இங்க அட்டை எப்படி எப்படி ஜெல்லி மாரி வந்துருச்சு பாருங்க. அல்வா வந்து திராட்சையில செஞ்சதுன்னு சொன்னா கண்டிப்பா யாருமே நம்ப மாட்டாங்க. இல்லையா? நீங்க என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, வெய்ய நேரத்துல பாத்தீங்கன்னா நல்லா வெய்ய கீ கீன்னு கீக்குதுங்க. சரின்னு சொல்லிட்டு பழம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பச்சை திராட்சை போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் கடையில. வாங்கிட்டு வந்தேன். என்னடா அப்படியே எடுத்து சாப்பிடுறது, எல்லாரும் மாரி நம்ம சாப்பிடுறது வித்தியாசமா சாப்பிடணும்னு நினைச்சு நீங்க பச்சை திராட்சையில பாத்தீங்கன்னா பச்சை திராட்சையில பச்சை கலர்ல அல்வா தாங்க நீங்க செய்ய போறோம். அது வேற லெவல்ல இன்னைக்கு அல்வா செஞ்சு வேற லெவல் நீங்க நம்ம சாப்பிட போறோம். பாருங்க, பாக்கிறதுக்கே திராட்சை வேற லெவல்ல இருக்கு. அல்வா செஞ்சிருவோம் வாங்க போயிட்டு. திராட்சையெல்லாம் நம்ம பிச்சு பிச்சு போட்டு போவோம் தனித்தனியா.
எல்லாம் கையை மூச்சு விட முடியாதா இருக்கு. சரி, கையை.
மிக்சியில எல்லா திராட்சையும் உதிர்த்து போட்டாச்சுங்க. இப்போ நல்லா போட்டு மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு அரைச்சி ஜூஸை நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா பச்சை திராட்சை பாருங்க, அப்படியே பார்க்கும்போது அப்படியே குடிக்கணும்னு தோணுது. இதனால நம்ம வந்து குடிக்க வேணாம், அல்வா செஞ்சு அப்படியே அலைக்கா தொண்டையில இறக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அதில் உள்ள கொட்டை கிட்ட அந்த நாறு கிட்டலாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் நல்லா சுத்தமாக வடிகட்டியாச்சு. வெறும் ஜூஸ் மட்டும் இப்படி எடுத்தாச்சுங்க. அல்வா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் கார்ன்ஃபிளவர் மாவு கொட்டிக்க போறோம். ஒரு கப்பு கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்துருக்கிறேன், கொட்டிப்போம். எந்த கப்பால கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா மூணு கப்பு நம்ம வந்து திராட்சை ஜூஸை ஊற்றிக்க போகிறோம். இப்போ மூணு நல்லா அப்படியே கூழ் மாரி கரைச்சி விட்டுக்கணுங்க. கட்டி கிட்டி இல்லாமல் அப்படியே நல்லா ஃபுல்லாக கரைச்சி விட்டுறணும். கீழே வருங்க, நல்லா கட்டியாக இருக்கும். நல்லா கரைச்சி விட்டா தான் நமக்கு நல்லா கரையும். நான்ஸ்டிக் பேன் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எந்த கப்பில் நம்ம வந்து கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு நம்ம ஜீனி சேர்த்துக்க போகிறோம். அதில் ஜீனி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிப்போம். தண்ணியை ஊற்றியாச்சுங்க. நல்லா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா பாவு வந்து காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா கரையிட்டு ஜீனி நல்லா ஃபுல்லாக நம்ம லைட்டாக அப்படியே தொட்டு, சூடாக இருக்கும், அப்படியே லைட்டாக அப்படி தொட்டு ஒரு கம்பி பதம் வந்திருக்கா இல்லையான்னு பார்க்கலாம் பாருங்க. பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் வரணும். கரெக்டாக இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சிச்சுன்னா நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துடும். பாருங்க, நமக்கு கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இதை பாருங்க, இழுத்தா அப்படியே வருது பார்த்தீங்களா, நீட்டாக அப்படியே வந்துட்டு கட் ஆகுது பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டே அப்படியே கிண்டிட்டே இருக்கணும். பாருங்க, அப்படியே ஊற்றிக்கிட்டே கிண்டிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இதாகணும்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி இருந்தோம்னா அப்படியே கட்டி பிடிச்சிரும். அதனால் நம்ம வந்து கரெக்டாக அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்படியே எல்லாமே ஒரே அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்படியே வந்து கொல கொலன்னு மாறி அப்படியே நமக்கு அல்வா கிடச்சிரும். இதாருங்க, இப்போ நான் என்னோட இதில் எப்படி ஊற்றுது பாருங்க. கீழேருந்து இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்க.
இருங்க அப்படியே மாறுது கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ தான் நம்ம எந்த பழத்தில் வேணாலும் நம்ம அல்வா செய்யலாங்க. இது மாதுளம் பழத்தில் செய்யலாம், ஆப்பிளில் செய்யலாம், ஆரஞ்சில் செய்யலாம், எல்லாத்துலேயுமே செய்யலாம். அதில் உள்ள ஜூஸ் மட்டும் இருந்தாலே போதும் நமக்கு. எந்த பழமாக இருந்தாலும் அதில் செஞ்சிடலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி அப்படியே அருமையாக இருக்கும். இது நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இது உண்மையாகவே வேற லெவலில் இருக்கும். இந்த பாருங்க, ஆஹா நைஸாக வராரு ஆளா இருப்பதான் சுருண்டு வராருங்க. மீடியம் ஹீட்டே வச்சு நம்ம கிண்டணுங்க. ரொம்ப ஹீட் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அப்புறம் சூடு அதிகமாகி அப்படியே ஆளார் வந்துட்டு கட்டி அடி பிடிச்சிருவாரு. பாருங்க எப்படி அழகாக வந்திருக்காருங்க. அட்டே அட்டை சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே. அப்படியே நாக்கில் எச்சுருது. இதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடையிலலாம் விற்கிறது. பார்த்தீங்கன்னா கேட்டால் வந்து ஃப்ரூ ஃப்ரூட் அல்வா ஃப்ரூட் அல்வான்னு சொல்லி விற்பாங்க பாருங்க. இதில் தான் அப்படியே முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்புலாம் தூவி கால் கிலோ இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்றுருவாங்க. இதே நம்ம ஒரு பிஸ்னஸாக ஆக்கிடலாம். ஒரு கவர் வாங்கிட்டு வந்துட்டு போட்டு கட்டி எடுத்துகிட்டு போய் தெருவில் வச்சு விற்றோன்னு வச்சுங்களேன், செம்ம லாபமாக இருக்கும். சரியான டேஸ்ட்டாகவும் இருக்கும் அது சாப்பிட்றதுக்காட்டியே. கலர் சேர்க்க போகிறோம். கலர் வேணால் கலர் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிஸ்தா ஃப்ளேவரோட கொண்ட கலரு. பாருங்க, லைட்டாகவும் ஊற்றணும், ரொம்ப ஹெவியாக ஊற்றிடக்கூடாது. பாருங்க அட்டே அழகா அழகா பார்த்தீங்களா, அப்படியே கலர் வருது பாருங்க. இப்போ தான் இவ்வளோ தாங்க நம்மளோட அல்வா கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்காருங்க அட்டே அட்டே சுருண்டு வந்துருச்சு. இங்கே பாருங்க அட்டே பார்க்கறதுக்கு அப்படியே நாக்கில் எச்சு ஊறுது, அப்படி இருக்காருங்க அட்டே. அப்படியே நெய்யை சேர்த்து அப்படியே கிண்டிக்க வேண்டியதாங்க. அப்படியே நெய்யை ஃபுல்லாக அந்த அல்வா உறிஞ்சி அப்புறம் திரும்ப அந்த அல்வாலேருந்து நெய்யை அப்படியே வடிகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக கிண்டிட்டே இருக்கணும். இங்க பாருங்க, நெய்யை ஊற்றுனாதான் அந்த ஆளார் வந்து அப்படியே நைஸாக கிண்டுறதுக்கு வருவார். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ட்ரே ஒன்று எடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக்கில் எந்த ட்ரே வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் அப்படியே லைட்டாக பார்த்தீங்கன்னா நெய் தடவிக்கணும். இதில் எதுக்குடான்னு கேட்பீங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட அல்வா வந்துட்டு கடைசியாக அதில் போட்டுருவோம். போட்டு அப்படியே இந்த கட்டமான அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் மட்டும் நம்ம கட் பண்ணி சாப்பிட்றலாம். அப்படியே பிஸ்தாவை அப்படியே ஃபுல்லாக தூவி விட்டுப்போம். ஏன்னா மேலே வந்து அல்வா அப்படியே ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படிஞ்சிரும். இதான் வந்து கடையோட டெக்னிக்கு. மேலே பார்க்கும்போது என்னடா இன்னும் முந்திரி இருக்கேன்னு நம்ம பார்ப்போம், உள்ளே ஒன்றுமே இருக்காது. எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அப்படியே நம்மளோட பாத்திரத்தில் அப்படியே மாற்றிப்போம். நம்மளோட கப்பு வச்சிருக்கோம் பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. அப்படியே அழகாக கட்டுறமா நம்ம அது கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்தோம்னா அப்படியே ஜெல்லி மாரி இருக்குங்க. அப்படியே இவ்வளோதாங்க நம்மளோட அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நம்மளோட திராட்சை அல்வா அப்படியே சூடாக இருக்கிறனால இப்போ வந்து இதாக இருக்குது. அப்படியே ஆற விட்டு எடுத்து கட் பண்ணி வேற லெவலில் சாப்பிட்றலாம். நல்லா ஆற விட்டுருவோம் கொஞ்ச நேரத்துக்கு. நம்மளோட அல்வா வேற லெவல். அக்கா மக்கா ஜூயோ என்னங்க இது அல்வா வேற லெவலில் இருக்குது. நினைச்சு கூட பார்க்கல. இங்கே பாருங்க ஜூயோ சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அப்படியே நாக்கில் எச்சி விடுது. நம்ம மேலே போட்டோம் பாருங்க இந்த பாதாம் பிஸ்தாலாம் அப்படியே அப்படியே பார்க்கறதுக்கு எப்படி இருக்காருங்க. இந்த கடையெல்லாம் வந்து இந்த வெளியில பார்க்கறதுக்கு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குதுங்க பார்க்கறதுக்கே. இப்போ இதுதான் உண்மையிலே சொல்லணும்னா இந்த மதுரை சைடு போனோம்னா இந்த அல்வாவை தான் கிண்டி கொடுத்துட்டு சுட சுட வந்துட்டு இந்த அல்வான்னு சொல்லி விற்கிறாங்க. இப்போ ஐயோ வேற லெவலில் இருக்குது. இப்போ அப்படியே கட் பண்ணி நைஸாக அப்படியே சாப்பிட வேண்டியதான். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம பீஸ் போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். இங்க பாருங்க அட்டே எப்படி அப்படியே ஜெல்லி மாரி வந்துருச்சு பாருங்க அட்டே. ஆஹா அட்டே இப்படி ஒரு பீஸு போட்டுருவோம்.
பாருங்க, உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. அட்டை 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 இங்கே இருங்க. அட்டே கொல கொல கொலன்னு எட்டு அட்டை ஜெல்லி மாதிரி ஆடுது பாருங்க. அட்டை தலை தலைன்னு இருக்குதுங்க. அல்வா வந்து திராட்சையில செஞ்சதுன்னு சொன்னா கண்டிப்பா யாருமே நம்ப மாட்டாங்க. ஏ தம்பி ஏன்டா பொய் சொல்ற அப்படிம்பாங்க. ஆனா சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அந்த திராட்சையோட டேஸ்ட் அப்படியே உள்ள இருக்கும் பாருங்க. எனக்கே நாக்கில் எச்சி ஊறுதுங்க அட்டை பாக்குறதுக்கே. இப்போ அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கிட்டோம் பாருங்க. இப்ப ம் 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 சரியான டேஸ்ட்டுங்க அப்பா. ம் ரெண்டு சைடு அனுமான் வாய் மாதிரி மிங்கிச்சு. பீஸ் போட்டாச்சு எல்லாத்தையும் தனித்தனியாக. அங்கே வருங்க அட்டே வேற லெவலில் இருக்கு. இது எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே யாருக்காச்சும் கொடுப்போம். நம்ம எடுத்துகிட்டு போய் நிறைய அல்வா இருக்கு பாருங்க அட்டே.
என்ன அல்வா அல்வான்ட்டு எங்க யாருக்கு அல்வா கொடுத்துட்டு இருக்க நீ?
உனக்கு தான் அல்வா கொடுக்க போகிறேன். சின்ன பீஸாக உனக்கு, பெரிய பீஸ்லாம் எனக்கு.
பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்குது. எதுல செஞ்சது?
ஆமாம் அல்வா அது நீ சாப்பிட்டு பாரு என்ன அல்வா நான் சொல்கிறேன்.
ம்,
நல்லா இருக்கா? என்ன டேஸ்ட் இருக்கு?
வேற லெவலில் இருக்குடா.
வேற லெவலில் இருக்கா? திராட்சை இருக்குது தெரியுமா?
திராட்சை.
திராட்சை அதில் இருக்கிற சாறு எடுத்து போட்டு செஞ்சது. சரியே, அல்வாக்கு மீனிங் தெரியுமா?
ம், அல்வாவுக்கு மீனுங்க.
ஆ,
அல்வாவுக்கு என்ன மீனுங்க?
அல்வாக்கு மீனிங் தெரியாதா? அல்வானா என்ன முதல்ல தெரியலையா?
சொல்லு சொல்லியா.
அல்லுனா இரவுன்னு அர்த்தம், வானா வான்னு அர்த்தம், இரவில் வான்னு அர்த்தம்.
ம் ம்
பத்தியில இது நைட்ல போகும்போதெல்லாம் ஆமாண்டா அல்வா கொடுக்குறேன்னு சொல்றாங்களா, அப்புறம் எதுக்கு தான் சொல்றாங்க அல்வா கொடுக்குறியாங்கிறாங்களா?
ஏய் ரைட்ரா.
அப்புறம் சத்தியமா தான் உண்மையானது. நைட்ல போய் யாருக்காச்சும் அல்வா குடுத்துட்டா காலி ஆயிடுவா போட. இன்னும் இன்னும் நிறைய பீஸ் இருக்கு, இப்போ எடுத்துட்டு போய் கொடுப்போம். உண்மையில வேற லெவல் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பா இந்த மாதிரி அல்வா நீங்க ஒரு தடவையாச்சும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த பழம் இல்லை, நீங்க எந்த வகை பழத்துல வேணா செய்யலாம். அதுல இருக்கிற சாறை மட்டும் எடுத்து போட்டு நீங்க இதே மாதிரி மெத்தட்ல செஞ்சிடலாம். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும் அந்த கலரை போட்டு அப்படியே அல்லேக்கா சாப்பிடலாம். உண்மையாக செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் பாய். இது இப்போ இடம் கம்மியாயிட்டு.
பரவாயில்ல, அவர் நல்லா தான் செஞ்சு கொடுத்துருக்காப்புல அண்ணன்.
ஆஹா, என்ன
என்ன ஒரு அருமை.
சொல்லுண்ணா.
நல்லா இருக்குங்க, சூப்பர். போட்டு போட்டு.
இதுதான் அதிகமாக இருக்குது. நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது.